தமிழ்நாடு ஆன்மீக பூமி இருக்கட்டும், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உண்மைதான், தை அமாவாசை என்றால் ராமேஸ்வரத்தில் லட்சம் பேர் கூடுகிறார்கள். மதுரையிலே கள்ளழகர் ஆற்றில் இறங்கினால் 10 லட்சம் பேர் கூடுகிறார்கள். கிரிவலம் வந்தால் திருவண்ணாமலையிலே லட்சக்கணக்கானவர்கள் கூடுகிறார்கள். எனவே மக்கள் மத நம்பிக்கையோடு இருக்கிறார்கள், நமக்கு வாக்குகள் வரும் என்று கருதுகிறார்கள். ஒன்றை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அண்ணாமலை அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் திருச்செந்தூருக்கு போவார்கள், திரும்ப வந்து உதயசூரியனுக்குத்தான் வாக்களிப்பார்கள். மோடி அவர்கள் திரும்ப திரும்ப வருகிறார். 2 முறை, 3 முறை, 5 முறை வந்து விட்டார். 50 முறை வந்தாலும் தமிழ்நாட்டில் தாமரை மலராது. வருகிற தேர்தல் நம் தேர்தல், வருகிற வெற்றி நம்முடைய வெற்றி. உதயசூரியனே நாளைக்கு காலையிலே உதிக்கும். தமிழ்நாட்டில் எப்போதும் உதயசூரியனின் ஆட்சியே நடக்கும். உண்மையை சொல்ல வேண்டுமானால் தலைவர் கலைஞர் அவர்கள் கொஞ்சம் தயங்கி கொண்டுதான் இருந்தார். சொல்வார்கள், இவர் தன்னுடைய மகனை கொண்டு வந்து விட்டார் என்று சொல்வார்கள் என்பதற்காக மட்டுமில்லை, இவர் தலைவருக்கான தகுதியை பெறுகிற வரையில் அவசரப்பட வேண்டாம் என்றும் கருதியவர் தலைவர் கலைஞர். ஆனால் நம்முடைய இனமான பேராசிரியர் தான் அடுத்து திமுக கழகத்தை வழி நடத்த கிடைத்திருக்கிற இளைஞன் ஸ்டாலின் தான் என்று கலைஞரையும் வைத்துக் கொண்டு சொன்னார். அவருடைய நினைவு நாளில் தலைவருக்கு பிறந்த நாள் விழா நடைபெறுகிறது. தலைவர் கலைஞர் அவர்கள் எதற்காக காத்திருந்தார்? எப்படி தன் மகனை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தார்? தன் மகன் என்பதற்காக அவர் மகுடத்தை சூட்டி விடவில்லை. அதுதான் உண்மை. ஒன்றை நீங்கள் அறிந்திருக்கலாம், இந்த வெள்ளியை உருக்குவது எப்படி என்பதை நீங்கள் அறிந்திருக்கலாம், அல்லது வெள்ளியை உருக்குகிற நண்பர்களிடம் கேட்டால் சொல்லுவார்கள். தண்ணீர் இருக்கிறதே, கொதிக்க வைத்தால் 100 டிகிரியில் அது ஆவியாகிவிடும். வெள்ளியும் தங்கமும் அப்படி இல்லை. நம்புவதற்கு சற்று கடினம்தான். 100 டிகிரியில் தண்ணீர் ஆவியாகும். ஆனால் வெள்ளியின் கொதிநிலை 2162 டிகிரி சி வந்தால்தான் அது உருகும். 2162 டிகிரி என்பது மிக பெரிய நேரத்தை எடுக்கும். அந்த வெள்ளியை உருக்குகிற நகைக்கடை வைத்திருக்கிற நண்பர்களிடத்திலே நான் கேட்கிறேன், வெள்ளி உருகிவிட்டது என்பதை எப்படி கண்டுபிடிப்பீர்கள்? அவர்கள் சொன்னார்கள், அதற்கு ஒரு எளிய வழி இருக்கிறது. நாங்கள் எத்தனை டிகிரி என்றெல்லாம் பார்த்து கொண்டிருப்பதில்லை. வெள்ளியை உருக்கிக் கொண்டே இருக்கிற போது ஒரு இடத்தில் அது கொஞ்சம் திரவமாகும். அந்த திரவத்தில் எங்கள் முகம் தெரியும். எப்போது எங்கள் முகம் தெரிகிறதோ அப்போது வெள்ளி உருகிவிட்டது என்று பொருள். கலைஞர் நம் தளபதியை உருக்கிக் கொண்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் தன் முகம் தளபதி இடத்திலே தெரிந்தது. இவர் தலைவருக்கான இடத்துக்கு வந்துவிட்டார் என்பதை முடிவு செய்தார். எனவே தலைவர் தளபதி அவர்களை நாம் இந்த நேரத்தில் வாழ்த்துகிற போது குறிப்பாக 3 பேருக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஒன்று, தளபதியை தலைவராக இந்த நாட்டின் முதலமைச்சராக நமக்கு அடையாளம் காட்டி சென்றிருக்கிற தலைவர் கலைஞருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அவருக்கே இவரை அடையாளம் காட்டி வலியுறுத்திய இனமான பேராசிரியருக்கு நன்றி சொல்ல வேண்டும். நெருக்கடி நிலை காலத்தில் தளபதியின் மீது விழுந்த அடிகளை எல்லாம் தான் தாங்கிக் கொண்டு இறந்து போன மாவீரன் சிட்டிபாபுவுக்கு நன்றி சொல்ல வேண்டும். நாம் சிட்டிபாபுவுக்கு நன்றி சொன்னால்தான் நாம் நன்றி உடையவர்கள் என்பதற்கான பொருள். அவன் வெறும் கட்சிக்காரனாக இல்லை, நம் தளபதியை காப்பாற்றி கொடுத்த ஒருவராக இருந்திருக்கிறான் சிட்டிபாபு. இது போன்ற நம் கழகத்தில் நிறைய சிட்டிபாபுகள் உண்டு. நான் பல கூட்டங்களில் சொல்லியிருக்கிறேன், திமுக கழகத்திற்கு கிடைத்ததைப் போல தொண்டர்கள் உலகத்தில் வேறு எந்த கட்சிக்கும் கிடைத்ததில்லை. தொண்டர்களால் வளர்ந்து கொண்டிருக்கிற கட்சி நம்முடைய கழகம். சரி, நான் முதலில் ஒன்றை குறிப்பிட்டேன். மொத்தம் 15 நிமிடம் தான் ஒவ்வொருவருக்குமான நேரம். இன்னும் 7-8 நிமிடங்களுக்குள் ஒரே ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொண்டால் போதும். தலைவருக்கான வாழ்த்துக்களை வாக்குகளால் சொல்லுங்கள் என்று சொன்னேன். எதற்காக என்பதை மட்டும் குறிப்பிடுகிறேன். நம்முடைய கோவி செழியன் அவர்கள் பேசுகிற போது சொன்னார், சென்னைக்கு மோடி அவர்கள் வந்தபோது திமுகவை அழித்து விடுவேன் என்று சொன்னார் என்று கோவப்பட்டார். கோவப்படாதீர்கள், திமுகவை அழித்து விடுவேன் என்று மோடியே வந்து சொல்ல வேண்டிய நிலை வந்திருக்கிறது என்றால் நமக்கு பாதி வெற்றி வந்துவிட்டது என்று பொருள். இன்னொரு பாதி வெற்றி எங்கே இருந்தது தெரியுமா? அண்மையிலே திருச்சிக்கு பக்கத்திலே சிறுகனூரில் ஒரு மாநாடு கூட்டினார்கள். 60,000 நாற்காலிகள் போடப்பட்டிருந்தன. மொத்தம் 100 பேர் அமர்ந்திருந்தார்கள். 100 பேரையும் 60,000 நாற்காலிகளையும் பார்த்துத்தான் அண்ணாமலை அவ்வளவு நரம்பு புடைக்க பேசினார். எதிரே இருந்தது வெறும் 100 பேர் தான். நாற்காலிகளை பார்த்து இவ்வளவு உணர்ச்சி வயப்பட முடியும் என்று நான் வாழ்வில் அப்போதுதான் முதலில் தெரிந்து கொண்டேன். நண்பர்களே, அந்த சிறுகனூர் மாநாடு இன்னொரு செய்தியை சொன்னது, நமக்கு இரண்டாவது மீதி வெற்றியும் கிடைத்து விட்டது என்பது. இதுதான் இன்றைக்கு இருக்கிற உண்மை. வரலாற்றை நெடுக நாம் சொல்லலாம், நான் நேரம் கருதி சொல்லவில்லை. திமுக கழகத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னவர்கள் எல்லாம் அழிந்து போனார்கள் என்று செழியன் சொன்னார். அதற்கு உண்மையான வரலாறு இருக்கிறது. முதலில் அப்படி சொன்னவர் சிலம்பு செல்வர் மபொசி அவர்கள். அதற்கு பின்னால் அப்படி சொன்னவர் ராஜாஜி அவர்கள். எனக்கு கம்யூனிஸ்டுகள் தான் முதல் எதிரி என்று கருதி இருந்தேன், இல்லை திமுக காரன் தான் முதல் எதிரி, அவரை அழித்து விட்டுத்தான் அடுத்த வேலை என்று சொன்னவர் ராஜாஜி அவர்கள். அதற்கு பின்னால் நம்முடைய பொது உடைமை கட்சியில இருந்து பிரிந்து போன தோழர் எம் கல்யாண சுந்தரம் அவர்கள் திமுகவை அழிப்பதுதான் எனக்கு வேலை என்று சொன்னார். இப்போது நான் கேட்கிறேன் நண்பர்களே, இங்கே இருக்கிற இளையவர்கள் யாருக்காவது சுதந்திரா கட்சி, தமிழரசு கட்சி, UCPI கட்சி, இந்த கட்சிகளினுடைய கொடிகள் எப்படி இருக்கும் என்று யாருக்காவது தெரியுமா?
நாம் அதை நினைவுபடுத்த வேண்டாம் என்பதற்காக நான் சொல்லவில்லையே தவிர அந்த கட்சி கொடி கூட மறந்து போயிற்று. ஆனால் இன்றைக்கும் நான் குறிப்பிடுகிறேன், இந்த இருவண்ண கொடிதான் தமிழ்நாடு என்றும் எழிலோங்கி உயர்ந்து பறந்து கொண்டிருக்கிறது. எனவே மோடி அவர்கள் சொன்னதை பற்றி நான் கவலை கொள்ளவில்லை. நாம் ஏன் அவர்களுக்கு வாக்களிக்க கூடாது? அதிமுக என்று ஒரு கட்சியோடு இத்தனை காலம் நாம் போராடி கொண்டிருந்தோம். இப்போது இன்னொருவன் புதிதாக முளைத்திருக்கிறான். அவன்தான் அதிமுகவுக்கு பின்னால் இருந்தவன். இப்போது வந்திருக்கிற நிலை என்ன என்றால், இப்போதுதான் நாம் உண்மையான எதிரியோடு களத்தில் நிற்கிறோம். இதுவரையில் எதிரி மாதிரி ஒருவனோடு சண்டை போட்டுக் கொண்டிருந்தோம். என்னை பல கூட்டங்களில் கேட்பார்கள், நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியை விமர்சனம் செய்கிற அளவுக்கு எடப்பாடியை OPS ஏன் விமர்சனம் செய்யவில்லை என்று. அவர்கள் என்ன கொள்கை வைத்திருக்கிறார்கள் நான் எதிர்ப்பதற்கு? அவர்கள் பாட்டுக்கு பேசாம இருக்கிறான். எனவே எந்த கொள்கையும் இல்லாத ஒரு விதத்தில் நான் சொல்லுவேன், இரண்டாவது இடத்தில் அதிமுக தான் வர வேண்டும் என்று கருதுகிறவன் நான். காரணம், அவர்களிடம் எந்த கொள்கை இல்லை என்றாலும் பெயரளவிலாவது திராவிடம் இருக்கிறது, கொடியிலாவது நம் அண்ணா பறக்கிறார். வெறும் கொடியிலே தான் அண்ணா பறக்கிறார். அண்ணா உண்மையில் கொடி கட்டி பறப்பது திமுக மேடையிலே தான். திமுக தான் அண்ணாவால் உருவாக்கப்பட்டது. அண்ணா கண்ட சின்னமும் உதயசூரியன் தான், அண்ணா வென்ற சின்னமும் உதயசூரியன் தான், வருகிற தேர்தலில் வெல்லப்போகிற சின்னமும் உதயசூரியன் தான். எனவே அண்ணா அவர்களை நாம் வைத்திருக்கிறோம். அண்ணாவை அழித்து விட வேண்டும். தமிழ்நாட்டில் இந்த கட்சிகளின் ஆட்சியில் தமிழ்நாடு பின்னடைந்து விட்டது என்று சொன்னார்கள். இன்றைக்கு ஒரே ஒரு செய்தியை குறிப்பிடுகிறேன். வடக்கு வாழ்கிறதா தெற்கு வாழ்கிறதா என்பதையெல்லாம் எடுத்து சொன்னார்கள். இதை நாம் சொல்ல வேண்டாம், அவர்கள் குரலிலிருந்தே சொல்லுகிறேன். நாம் கொடுக்கிற வரிப்பணத்திலிருந்து ஒன்றிய அரசு நமக்கு எவ்வளவு திரும்ப தருகிறது என்பதை புள்ளி விவரங்கள் சொல்லுகின்றன. ஒரு ரூபாயை தமிழ்நாடு கொடுத்தால் 26 காசு தான் திரும்ப வருகிறது. ஒரு ரூபாயை கர்நாடகம் கொடுத்தால் 16 காசு தான் திரும்ப வருகிறது. ஆனால் ஒரு ரூபாயை உத்தரப்பிரதேசம் கொடுத்தால் 2 ரூபாய் அவர்களுக்கு திரும்ப வருகிறது, 2 மடங்காக வருகிறது. ஏன் இந்த ஓரவஞ்சனை? இன்றைக்கு மாலை கொளத்தூரிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பேசியிருக்கிற அந்த பேச்சில் ஒரு வரி முதன்மையானது. இன்றைக்கு மாலையிலே தையலையெல்லாம், தையல் இயந்திரங்களை எல்லாம் பெண்களுக்கு வழங்கிவிட்டு அவர் பேசியிருக்கிறார். 1260 பிள்ளைகள் அந்த கொளத்தூர் தொகுதியில் நடத்துகிற பயிற்சி பள்ளியில் பயிற்சி பெற்று தங்கள் வாழ்க்கையை தாங்கள் தீர்மானித்துக் கொள்ள முடியும் என்கிற இடத்துக்கு வந்திருக்கிறார்கள். பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை கொடுக்கப்படுகிறது, பேருந்திலே கட்டணம் இல்லை என்பதெல்லாம் வெறும் இலவசம் கொடுக்கிற முயற்சி இல்லை நண்பர்களே. பெண்கள் தங்கள் காலில் நிற்க வேண்டும் என்பதற்காக, பாலின சமத்துவத்திற்காக தொடங்கப்பட்ட அந்த இயக்கத்தினுடைய நிலைப்பாடுதான் அது. நீங்கள் ஒன்றை உறுதியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த சமூகத்தில் பெண்கள் தலை நிமிர்ந்து நிற்கிறார்களோ அந்த சமூகம்தான் உயரும்.
பெண்களை புறக்கணித்த எந்த சமூகமும் உயர்ந்ததும் இல்லை, உயரப் போவதும் இல்லை. ஒரு நூற்றாண்டு கால வரலாற்றில் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் பெண்களுக்கு இருக்கிற உரிமை, தமிழ்நாட்டில் பெண்களுக்கு இருக்கிற மதிப்பு, தமிழ்நாட்டில் அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய முடிவுகளுக்கு அரசாங்கம் தந்திருக்கிற அந்த சலுகை எதுவும் இல்லை. சுருக்கமாக ஒன்றை சொன்னால், 1929வது ஆண்டு யாரும் நினைத்து கூட பார்க்க முடியாது, பெண்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகாத கட்டம், பெண்கள் வேலைக்கு போகாத கட்டம், பெண்கள் பள்ளிக்கூடத்துக்கு போனாலே கெட்டு போய் விடுவார்கள் என்று சமூகம் கருதி கொண்டிருந்த காலம். ஆனால் அப்போது 1929ஆம் ஆண்டே பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்கிற தீர்மானத்தை நிறைவேற்றிய இயக்கம் சுயமரியாதை இயக்கம். அதை 51 அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் நாடாளுமன்றத்திலே கொண்டு வந்தார். இந்து சட்ட திருத்த மசோதா நிறைவேறவில்லை. 29 நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானத்தை 89 சட்டமாக ஆக்கியவர் நம் அருமைக்குரிய அன்பிற்குரிய தலைவர் கலைஞர் அவர்கள் தான். இவையெல்லாம் பெண்களின் முன்னேற்றம் தான் ஒரு நாட்டின் முன்னேற்றம் என்பதற்காக இவை எல்லாவற்றையும் செய்தோம். தமிழ்நாடு இந்த ஆட்சியிலே சீரழிந்து கிடக்கிறது என்று திரும்ப திரும்ப சொன்னார்கள். இப்போது ஏன் 1 ரூபாய் கொடுத்தால் எனக்கு 26 காசு தருகிறாய், 1 ரூபாய் கொடுத்தால் ஏன் உத்தரப்பிரதேசத்துக்கு 2 ரூபாய் திருப்பி கொடுக்கிறாய் என்று கேட்டால் விடை சொல்லுகிறார்கள் யார்? நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்லுகிறார். நான் இப்போதுதான் அண்ணன் கம்பம் சல்வேந்திரன் அவர்களிடத்திலே சொல்லிக் கொண்டிருந்தேன், ஜெயலலிதா இறந்து விட்டதாக பலரும் தவறாக கருதுகிறார்கள். நிர்மலா சீதாராமன் என்கிற பெயரில் அவர் உலவிக் கொண்டிருக்கிறார். அவரை விட ஆணவமாக இவர் பேசுகிறார். இப்போது நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னார் என்றால், வேறொன்றும் இல்லை, இந்த தமிழ்நாடெல்லாம் வளர்ந்து விட்டது, வளர்ந்து விட்ட மாநிலங்களிலிருந்து வாங்குகிற பணத்தை வளர வேண்டிய மாநிலத்துக்கு கொடுக்கிறோம் என்றார். இப்போது இந்த ஒரே ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் போதும், தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது என்றால் அது திமுக கழக ஆட்சியிலே வளர்ந்திருக்கிறது என்பதுதான் அதனுடைய பொருள். எனவே அவர்கள் இன்றைக்கு எதை வைத்து மக்களின் நெஞ்சை மாற்ற முயற்சிக்கிறார்கள் என்றால், மதம் என்பதை காட்டி அயோத்தியிலே ராமர் கோயில் திறந்தாயிற்று, கேஸ் விலை குறைந்து விடுமா? அயோத்தியிலே ராமர் கோயில் திறந்தாயிற்று, பெட்ரோல் விலை குறைந்து விடுமா? வெறுமனே மதத்தை காட்டி மக்களை ஏமாற்ற பார்க்கிறார்கள். நான் ஒன்றை சொல்லுகிறேன், உங்களுக்கு மத நம்பிக்கை இருக்கலாம், கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், 100க்கு 99 பேருக்கு உண்டு. எல்லோரும் எங்களை போல கருப்பு சட்டை இல்லை. ஆனாலும் ஒன்றை கவனத்தில் வையுங்கள், மத நம்பிக்கை வேறு, அடுத்த மதத்தின் மீது காட்டுகிற மத வெறி வேறு. அவர்கள் மத வெறியை, கலவரத்தை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் ஒன்றே ஒன்று புரியவில்லை. அதை புரிய வைத்துவிட்டு என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்ளுகிறேன். அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? தமிழ்நாடு ஆன்மீக பூமி இருக்கட்டும், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உண்மைதான், தை அமாவாசை என்றால் ராமேஸ்வரத்தில் லட்சம் பேர் கூடுகிறார்கள். மதுரையிலே கள்ளழகர் ஆற்றில் இறங்கினால் 10 லட்சம் பேர் கூடுகிறார்கள்.
கிரிவலம் வந்தால் திருவண்ணாமலையிலே லட்சக்கணக்கானவர்கள் கூடுகிறார்கள். எனவே மக்கள் மத நம்பிக்கையோடு இருக்கிறார்கள், நமக்கு வாக்குகள் வரும் என்று கருதுகிறார்கள். ஒன்றை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அண்ணாமலை அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் திருச்செந்தூருக்கு போவார்கள், திரும்ப வந்து உதயசூரியனுக்குத்தான் வாக்களிப்பார்கள். மதம் வேறு, அரசியல் வேறு என்கிற புரிதல் இந்த நாட்டில் மக்களுக்கு உண்டு. அந்த புரிதல் இருக்கிற வரையில் நீங்கள் 60,000 நாற்காலிகளை போட்டு 60 பேரை வைத்துக் கொண்டுதான் கூட்டம் நடத்த முடியும். தமிழ்நாட்டில் ஒரு நாடும் உங்களுடைய கோரிக்கைகள் செல்லாது. மோடி அவர்கள் திரும்ப திரும்ப வருகிறார். 2 முறை, 3 முறை, 5 முறை வந்து விட்டார். 50 முறை வந்தாலும் தமிழ்நாட்டில் தாமரை மலராது. வருகிற தேர்தல் நம் தேர்தல், வருகிற வெற்றி நம்முடைய வெற்றி. உதயசூரியனே நாளைக்கு காலையிலே உதிக்கும். தமிழ்நாட்டில் எப்போதும் உதயசூரியனின் ஆட்சியே நடக்கும்.